KL ராகுலோட Cricketing Career-க்கு பாலூத்தி சங்குதுரத்துக்கு தலைவன் கௌதம் கம்பீர் தயாராகிட்டான். கௌதம் கம்பீர் ஆஸ்திரேலியாவுக்கு போறதுக்கு முன்னாடி KL ராகுல் opening, one down, sixth down எங்க வேணாலும் ஆடுவாரு. அவரால் ஓடிஐல கீப்பிங்கும் பண்ண முடியும். இந்த மாதிரி எங்க தூக்கி அடிச்சாலும் ஆடக்கூடிய பிளேயர் எந்த நாட்டிலயுமே கிடையாது. ஆஸ்திரேலியால ரோஹித் சர்மாவோட ஆப்ஷன்ஸ்ல கே எல் ராகுல் தான் ஓப்பனிங் பண்ண போறாரு. பயங்கரமா உசுப்பேத்தி விட்டுருக்காரு தலைவன். நான் ஒன்னு சொல்றேன், தப்பா சரியான்னு மட்டும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. கே எல் ராகுல் ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அவனை இஷ்டத்துக்கு அந்த இடத்துல ஆட வச்சு அவன் ஒரு பேட்ஸ்மேன் அவனையும் மறக்கிற அளவுக்கு பண்ணிட்டீங்க. இப்ப திரும்பவும் கோட்டலால முதல்ல இருந்து வரேன்ட்டு அவரை ஓப்பனிங் பண்ண வைக்க போறீங்க. அவனே ஃபார்ம்ல இல்லாம ஆஸ்திரேலியாவுக்கு ஏக்க இன்ஸ்டா ததியினத்தம் மாறிட்டு இருக்கான். அவனை கொண்டுட்டு போய் ஸ்டார்க்கு, கமின்ஸ், ஹசில்வுட் கமின்ஸ ஓப்பனிங் பண்ண வைக்க போறீங்க. ஆடு சிக்கிரிச்சான்னு இப்ப அவனை வெட்ட போறீங்க. லாஸ்ட் சீரியஸ்ல ஜஸ்ட் மிஸ். கே எல் ராகுல் மட்டும் இருந்திருந்தானா அவன் கதையை இந்தியாலே முடிச்சிருப்பாங்க, இவன் தான் காரணம்னு. இப்ப என்ன கெட்டு போச்சு? ஆஸ்திரேலியா கொண்டு போய் இப்ப அவன் கதையை முடிக்கிறான்னு கௌதம் கம்பீர் கிளம்பிட்டாரு. கே எல் ராகுல் ஓப்பனிங் ஆடுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இல்ல கௌதம் கம்பீர் பிரஸ் மீட்ல எப்படி பேசினாருன்றதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. தலைவனோட வீரமான பேச்செல்லாம் பிரஸ் மீட்ல பாத்தீங்களா?